இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு மிதுனம் தவறவிட்ட வாய்ப்பையெல்லாம் மீண்டும் பெறும் காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு பற்றி பேச போகிறோம். இடம், வீடு, நாலாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் வளர்ச்சி, இதுதான் இவங்களுக்கு சூட்சமமே. கேந்திராதிபதி தோஷத்துக்கு விடிவு காலம் வந்தாச்சு. பொதுவாகவே ஒன்று நாலு ஏழு பத்தில் குரு நிற்கும் காலகட்டத்தில் குரு தசையோ புத்தியோ நடக்கும்போது கேந்திராதிபதி தோஷமாக வேலை செஞ்சுருக்கோம். இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். இந்த புதன் செவ்வாய் ப சத்துருக்கள், பிரச்சனை அங்கே தான், சால்வேஷன் அங்கே தான். ரைட். இப்போ திருமணம் உண்டா? திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டா? ஆனால் ஆறு ஏழாம் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு மிதுனம் தவறவிட்ட வாய்ப்பையெல்லாம் மீண்டும் பெறும் காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு பற்றி பேச போகிறேன். அப்போ ஒரு ராசிக்காரங்க எப்போ நடக்கும், எப்போ நடக்கும், ஏன் நடக்கலை அப்படின்னு கேள்விக்கு பலது பதில் இல்லாமல் இருக்கும். இதற்கு பதில் ஜென்மகுரு அப்படின்னு முடிச்சிடலாம். பட் இதில் உங்கள் ராசிக்கு குரு வக்ர பெறும் காலகட்டத்தில் நடக்கும் அற்புதம் தான் பற்றி பேச போகிறேன். அது ரெண்டாம் இடத்துல குரு உச்சம் பெற்று வக்ரம் பெற்று, ரெண்டாம் இடத்துல வக்ரம் பெற்ற கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற வக்ரம் பெற்ற கிரகத்தோடு தொடர்பு கொள்ள வாய்ப்பு உண்டுங்க. இதை பற்றி பேசுகிறேன், பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மிதுன ராசி அப்படின்னாலே, மிதுன ராசினாலே விகட யோகம் உள்ள ராசி, பேச்சு திறமை உண்டு, பார்க்க சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு விஷயத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஒன்று பேச்சாக இருக்கும், கால்குலேட்டிவ். இவங்கெல்லாம் புரியாத மாதிரி இருக்கும், பேச பேசவே ஜட்ஜ் பண்ணிடுவாங்க, இதை தான் சொல்ல வர அப்படிங்கிற மாதிரி சொல்லு சொல்லு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இது இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு சொத்து சுகங்கள் வாங்கிய பின் பெரும் வளர்ச்சி. நான் நிறைய பேர்த்து சொல்லுவேன், சார் இந்த மிதுன ராசி டெவலப் ஆகாமல் ஒரே மாதிரி இருக்கேன் சார், ஒரு சொத்து வாங்க சார், இந்த நாள் சொத்து வாங்க முடியாது. அடுத்தது ஒரு வண்டி வாகனம், அட்லீஸ்ட் ஒரு பைக்காவது வாங்கிருங்க. இதுதான் உங்களுக்கு இடம், வீடு, நாலாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் வளர்ச்சி. இதுதான் இவங்களுக்கு சூட்சமமே. வேறு எதுவுமே பண்ண முடியாது. டக்குன்னு படுக்கிற திசை கட்டிலாத மாற்றி போடுங்க. இதனால தான் இந்த ராசிக்கு. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது பகவான், ஒன்பதில் ராகு இருந்த நேரத்தில் ரெண்டாம் இடத்துல குரு உச்சம் பெற்றிருக்கு. குரு உச்சம் பெறும் பொழுது இது பாதக கேந்திராதிபதி தோஷத்துக்கு விடிவு காலம் வந்தாச்சு. பொதுவாகவே ஒன்று நாலு ஏழு பத்தில் குரு நிற்கும் காலகட்டத்தில் குரு தசையோ புத்தியோ நடக்கும்போது கேந்திராதிபதி தோஷமாக வேலை செஞ்சுருக்கோம். இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா மைனஸ்னே சொல்லலாம், பேக் ஃபயர்னு சொல்லலாம். ஸோ எல்லா விஷயம் கைக்கு கிடைக்கிற மாதிரி இது மிஸ் ஆச்சு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஐவிஎஃப்ல ட்ரீட்மெண்ட் வரைக்கும் போய் ஃபெயிலியர் ஆனது உண்டு. ஜாபு ஆஃபர் லெட்டர் மட்டும்தாங்க கொடுக்கல, ஜாப் கிடைக்கல. பிஸ்னஸில் பேசி முடிக்கிற லெவலில் போய் நின்னது இது. அதில் அந்த கமிஷன் வகையில் ப்ராஃபிட்டு நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன் இழுத்துக்கிட்டே போகுதுங்க. இது மாதிரி லோன் ப்ராசஸ் இதே தான் லோன் ப்ராசஸ். இப்போ இத்தனையும் தள்ளி தள்ளி போய் இப்போ வக்ரம் பெற்ற காலகட்டத்தில் என்ன நடக்குன்னா எல்லாம் கண் முன்னே சம்பவமாக நிர்ணயிக்கும்.
ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்ப்போம். முதல்ல பார்த்திங்கன்னா வேலை வேலை செய்யும் இடத்துல அங்கீகாரம் உண்டு. வேலை பார்க்குற இடத்துல ஒரு நல்லாயிருக்கும். இப்போ நிறைய பேர் தொலைதூர பயணங்கள், இன்ப சுற்றுலாக்கள் இது மாதிரிலாம் போயிட்டு எல்லாம் வந்தாச்சு. அடுத்து ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொஞ்சம் கிளாஷஸ் வந்துகிட்டே இருக்கும். ஃபேமிலி கமிட்மெண்ட் பார்க்குறதா, குழந்தைகளை பார்க்குறதா, இது ஒர்க்கை பார்க்குறதான்னு இருக்கும். ஆக மொத்தம் ஒர்க்கில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய காலகட்டம். ஒர்க்கிங் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா அதில் கரெக்டாக இருந்தால் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய உண்டு. வருமானம் நிலையாக இருக்கும். உங்களுக்கு ஏர்னிங்ஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஆண் பெண் இருவருக்குமே இதுதான். இப்போ வேலையில் கவனம் செலுத்த வேண்டியது. குடும்ப ரீதியாக கொஞ்சம் சொல்லிவிட்டு பாருங்கள். புதுசாக படிக்கிற அம்சம் வரும். புதுசாக கற்றுக்க போகிறேன் அதையும் வருது. இப்போ வேலையில் சஸ்டெயின் பண்ணிட்டிங்கன்னா லாபகரமாக இருக்கும். குடும்பத்துக்கு ஃபேமிலிக்கு எல்லாம் உதவிகரமாக இருக்கும். சில காலம் கழித்து இந்த குரு வக்ரம், அது குறிப்பாக பார்த்திங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி பயணிக்குது. நவம்பர் பதினெட்டில் வக்ரம் ஆயிரும். அப்போ தான் அதுலேருந்து மார்ச் பதினெட்டு வரைக்குமே உங்களுக்கு யோகா காலகட்டம். யோகா காலகட்டத்தை எல்லா தாவரத்தையும் பிடிக்கணும். இப்போ வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும், சம்பள உயர்வு வந்துடும், வேலையில் புது புது முயற்சிகள் இதாக இருக்கும். இடம் மாற்றம், ஒரு சில வீடு மாற்றினது, இடம் மாற்றினது இருக்கும். ஒரு சில தொழிலை மாற்றினது, ஒரு சிலருக்கு ஜாபை மாற்றிட்டாங்க. ஆக மொத்தம் ஏதோ ஒரு சேஞ்ச் இருக்கும், நல்லபடியாக இருக்கும். கடன் தொந்தரவுலேருந்து மீண்டு வர வாய்ப்பு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு சில கடனில் ட்ராப் ஆகிட்டாங்க. கடன் பற்றா நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். நிறைய பேர் இந்த கடனை அடைக்கிறது. ஒரு சிலர் மருத்துவ செலவுக்கு மிதுனராசி பண்ண மாதிரி லிஸ்ட்டு கேட்டிங்கன்னா லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. காலையில் இந்த மாத்திரை, மத்தியானம் இந்த மாத்திரை, ஒரு பாக்ஸ் வச்சு அந்த பாக்ஸில் மருந்து போடுற மாதிரி. இது எனக்குங்க, இது என் ஃபேமிலி மெம்பருக்குங்க, இது என் ஹஸ்பண்டுக்குங்க, இல்லை என் ஒய்ஃபுக்குங்க, குழந்தைக்குங்கன்னு மாறி மாறி. அப்போ இது இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் மாறுறதுக்காக தான் இருந்தது. ஏன்னா இது இந்த கேந்திராதிபதி தோஷங்கிறது ரொம்ப வலிமையானது. இதற்கு பரிகாரம் உண்டு. உங்களுக்கு பொதுவாகவே திருச்செந்தூர் முருகர் வழிபாடு ஏதோ ஒன்று பெண்டிங் இருக்கான்னு பாருங்கள், இருந்தால் போயிட்டு வந்துடுங்க. இல்லை முருகர் சம்மந்தப்பட்ட வழிபாடு பெண்டிங் மட்டும் வைக்கக்கூடாத இது. ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் பதினொன்றாவது தான், அது கெட்டது செஞ்சால் அங்கே தான் வரும். செவ்வாய் தான் இந்த புதன் செவ்வாய் ப சத்துருக்கள் பிரச்சனை அங்கே தான், சால்வேஷன் அங்கே தான். ரைட். இப்போ திருமணம் உண்டா? திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டு. ஆனால் ஆறு ஏழாம் அதிபதி ரெண்டில் வந்து உச்சம் பெற்ற காலகட்டத்தில் திருமணம் வரம் வரும். குடும்பத்துக்கு புது நபர் அறிமுகம், புது நபரால் சந்தோஷம். குடும்பம் புது நபருங்கிறது பிரிந்த குடும்பங்கள் சேர்றதா இருக்கும், பழைய நட்பை புதுப்பிக்கிறதா இருக்கும், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ச தொழில், நிறைய பேர் உள்ளூர் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு இப்படி தான் வரன் வேணும்னு இருந்திருப்பாங்க. இப்போ தான் ஓகே இது ஜாதகம் செட் ஆகுது, ஃபேமிலி கரெக்டாக இருக்குது, இந்த மாதிரி கொஞ்சம் கிளாரிட்டியாக பார்க்க மைண்ட் செட் வந்துடும். இப்போ தான் உங்களுக்கு பிடிபடும். அப்போ வரன் உண்டு. திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி கட்ட பொருத்தம், கிரக பொருத்தம் எல்லாம் பாருங்கள். இன்றைக்கி கூட ஒருத்தருக்கு போடும்போது சொல்லியிருந்தேன் நான், நட்சத்திர பொருத்தம் கம்மியாக இருந்தது, ஏழு என்னமோ தான் இருந்தது. பட் கட்ட பொருத்தம் நல்லா இருக்குன்னு மேட்சிங் போட்டிருந்தேன். என்ன சார் ஏழுக்கே போடுறேன், ஏழு பொருத்தம் தான் இருக்குது போடுறீங்கன்னாங்க. கட்ட பொருத்தம் அருமையாக இருக்குங்க. அதுவும் இந்த பெண்ணுக்கு ஆணையோட பதிமூணு நாள் வயசு கூட அந்த அம்சத்தை நான் போட்டேன். அப்போ ஏன்னா தெரிஞ்சிருச்சு இந்த வருகின்ற ஆண் ஆண் வரனுக்கு குறையுள்ள குடும்பம். ஏன் குறைன்னா சொத்து சுகம் குறையாக இருக்கணுமா, இல்லை தா மாமனார் மாமியார் இல்லாத குடும்பம். இப்போ வயசுன்னா அது ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தானே, அது ஒரு அது ஒரு சிறு டிஃப்ரென்ஸ், அது அந்த வயசுன்னு போடலாம். ரைட். இப்போ தந்தைக்கு நல்லா பாருங்கள், மிதுன ராசிக்காரங்களுக்கு தந்தைக்கு பணம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் கவனமாக இருக்க சொல்லணும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு சொல்லும்போது அங்கே ராகு பகவான் போயிட்டுருக்கு, ஏழாம் அதிபதி எட்டில் இருக்குது, தந்தைக்கு பணம் பணம் சம்மந்தப்பட்டது. உங்கள் ஃபேமிலி ரீதியாக ஏதோ பூர்வீக சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஆதாயம் உண்டு. வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதை ப்ராசஸ் பண்ணி சால்வ் பண்ண பாருங்கள். இப்போ தான் தொழிலுக்கு வருவோம். தொழிலில் வளர்ச்சி வெற்றி. பத்தாம் இடத்த குரு பார்க்குது. வக்ரமற்ற சனி பார்க்கும்போது தவறவிட்ட அனைத்தும் பண்ணலாம், வர வேண்டிய பணங்கள் வரும். பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் சூப்பராக இருக்குது. கூட்டு தொழிலால் ஏமாற்றவர்கள் ஒரு டெவலப் ஆகிற காலகட்டம். இந்த இந்த ராசிக்கு இப்போ ஆல்ரெடி பிஸ்னஸே பண்ணாலும் மாதம் மாதம் ஒரு காசை வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க, சம்பளம் மாதிரி போட்டு. பத்தில் சனி வரும்போது அப்போ ச சனிங்கிறது கூலிக்காரகன் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன, சனியில் பத்து கர்மக்காரகன் வரும்பொழுது என்ன சொல்ல வருதுன்னா, உனக்கு மாதம் மாதம் காசு தர மாதிரி கொடுத்துட்றேன், அப்போ மொத்தமாக கடைசியில் எடுத்துக்கிற மாதம் மாதம் அந்த காசை எடுக்கிற மாதிரி எடுத்து பண்ணும்பொழுது நிச்சயமாக ஒரு பயனுள்ள தகவலாக மாறிடும். ரைட். உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா உங்கள் ஹாரோஸ்கோப் ஃபுல் அனலைஸ் பண்ணி health wise, education wise, job எப்படி இருக்குது, ஏன் இந்த கஷ்டகாலம் வந்திருக்கு, எப்போ நீங்கும், தசாபதி அந்தரங்கள் என்ன சொல்லுதுன்னு தெளிவாக பார்த்துக்கலாம். ரைட். அப்படி வேணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் ஒரு பலனாக இதனால் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பெட்டராக வாய்ப்பு உண்டு. ஒரு சின்ன சின்ன பரிகாரம் சொல்கிறேன், அதையும் பாருங்கள். இந்த ரா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலையோ மருத்துவரையோ மாற்றுவதன் மூலம் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. ஒரு இடம் மட்டும் இன்னொரு மாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக மாறக்கூடிய அம்சம் இருக்குது, அதை பாருங்கள். ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் அதுலேயும் வாய்ப்பு இருக்குது. எடுத்தோன்னே இங்கிலீஷ் மெடிசன் வேணால் உங்களுக்கு எடுக்கிற மெத்தடு ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் இதாக இருக்கும். பொதுவாக இந்த நேரத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட அப்டமன் ரிலேட்டடாக ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அப்டமன் பொதுவாக சொல்கிற மோஷனாக இருக்கலாம், பித்தப்பையாக இருக்கலாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன தொந்தரவு வர ஒரு காலகட்டம், அதை பாருங்கள். ரைட். மூணாம் இடத்தில் ராகு பகவான், இந்த சாரி மூணாம் இடத்தில் கேது பகவான். இந்த கேது தான் என்ன பண்ணும்னா முயற்சி ஸ்தானத்தை கொஞ்சம் மனசு அப்பப்போ ஸ்தலத்தில் விட்டுரும். இல்லை போவாங்கப்பா எவ்வளோ முயற்சி பண்ண மனசை தளர விடாமல். ஏன்னா சந்திரன் புதன் வீட்டில் இருக்கும் பொழுது ரெண்டு மேலே மனசு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கேது பகவான் மூன்றில் தைரியஸ்தானத்தை பூஸ்டப் பண்ணாமல் இருக்கும். அப்பப்போ விநாயகர் வழிபாடும் பண்ணிக்கங்க, நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி நல்ல நிலைமையில், அது குறிப்பாக இந்த நவம்பர் பதினெட்டுக்கு மேலெலாம் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் செவ்வாய் சேர்க்கைகள். அப்போ இந்த நேரத்தில் புத ஆதித்ய யோகம் இருக்கும். அரசியல் அரசாங்க ஆதாயம் உண்டு. நிரந்தர பணம் வருகிற காலகட்டங்கள். எழுத்து கவிதை சம்பந்தப்பட்ட பத்திரிகை துறை சார்ந்த நல்லாயிருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் நல்லாயிருக்கும். கம்ப்யூட்டர் துறை வாழ்ந்தவங்களுக்கு மேன் மேன்மை பெறுகிற காலம். நிறைய பேர் இந்த சிங்கிங் சம்மந்தப்பட்டது, மியூசிக் சம்மந்த இதாக இருப்பாங்க, அவங்களுக்குலாம் நல்ல காலம் பிறந்தாச்சு. இந்த சினிமா சம்மந்தப்பட்ட கேட்டுட்டார் சார் சூப்பராக இருக்குது, ப்ராசஸ் பண்ணுங்கன்னு. ஆக இந்த மாதிரி நல்லா டெவலப்மெண்ட் ஆகுது. ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட மைண்டில் ஓடிட்டு இருக்கிறத ப்ராப்பர்ட்டி வாங்கணும், வீடு வாங்கணும். வீடு தாங்க ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு ஹெல்த்தை பார்த்துக்கங்க. ஹெல்த்தில் ரெக்கவர் ஆகுங்க. அடுத்த வீட்டை பார்ப்போம். நல்ல காலம் இருக்குது. வக்ரம் பெற்ற குரு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தை கொடுக்க வந்தாச்சு. முதல்ல சரி, புதுசாக பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.